Aadi Pournami ரொம்பவே விசேஷமானதுங்க. ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமி தினம் சிறப்பானது என்றாலும் இந்த ஆடி மாதம் வரும் பௌர்ணமி உத்ராட நட்சத்திரத்துல ஏற்படும். இந்த உத்ராட நட்சத்திரம் என்பது சூரியனுக்குரிய நட்சத்திரமாகும். அதிலும் இந்த வருடம் ஆடி பௌர்ணமி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அதனால் அன்றைய தினம் மகாலட்சுமியை வழிபாடு செய்தால் நல்லது. ஆடி வெள்ளி அன்று பௌர்ணமி வருவதால் பௌர்ணமி சார்ந்த வழிபாடுகள், பூஜைகள் ஆகியவை வெள்ளிக்கிழமை அன்றே ஆலயங்களில் நடைபெறும். ஆவணி மாத பௌர்ணமிக்கு முந்தைய வளர்பிறை வெள்ளிக்கிழமையில தாங்க வருது. அதனால அன்றைய தினம் வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுது. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்திலேயே வருது. ஆடி வெள்ளிக்கிழமை அன்று ஆடி பௌர்ணமி வரலட்சுமி விரதம் திருவோண நட்சத்திரத்துல வருது. இந்த ஆடி பௌர்ணமி, வரலட்சுமி விரதம், திருவோண நட்சத்திரம் இது மூன்றும் சேர்ந்து வருது. ரொம்பவே விசேஷம்னு சொல்றாங்க. பௌர்ணமி அன்று சாமி கும்பிட உகந்த நேரம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு ஐம்பத்தொன்னு முதல் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் ரெண்டு இருபத்தாறு மணி வரை இருக்கிறது. ஆடி பௌர்ணமி வெள்ளிக்கிழமை நண்பகலுக்கு மேல் பிறக்கிறது என்பதால் காலையிலேயே வரலட்சுமி விரதம் செய்பவர்கள் விரதத்தை முடித்து விடலாம். அப்புறம் மாலை நேரத்தில் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கோ அல்லது சிவன் கோயிலுக்கோ சென்று அபிஷேகமோ அல்லது அர்ச்சனையோ செய்து வழிபடலாம். வரலட்சுமி விரதம் பௌர்ணமி நாள், ஆடி வெள்ளி ஆகிய மூன்றும் ஒரே நாளில் வருவதால் இந்த நாளில் வரலட்சுமி விரதம் இருக்காதவர்கள் அல்லது எனக்கு விரதம் இருக்கிறதெல்லாம் பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க அன்றைய தினம் பெண்கள் குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த மஞ்சள், குங்குமம், வளையல்களை கொடுக்கலாம். அல்லது ஒரு தயிர் சாதமாவது வாங்கி அன்னதானமாக கொடுப்பது நல்லது.